கந்திருஷ்டி நம்மள பல பேருக்கு இந்த கந்திருஷ்டி உண்மையிலேயே இருக்கா, இது உண்மையிலேயே நம்மளைய தாக்குமா இல்லையான்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இன்னமும் இருக்கு. அதுவும் இந்த விஞ்ஞான உலகத்துல இதெல்லாம் இன்னமும் நம்பிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் கேட்டுட்டு தான் இருக்காங்க. கந்திருஷ்டி இருக்கிறது உண்மையா இல்லையான்னு கேட்டால் ஆம், அது இருப்பது உண்மைதான். காரணம் என்னன்னா, இதை சொன்னது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது மரணம் வரை ஒரு மனுஷனை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வல்லமை இந்த கந்திருஷ்டிக்கு இருக்கு. இந்த கந்திருஷ்டியுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டா, விதியை மாற்றக்கூடிய சக்தி இந்த கந்திருஷ்டிக்கு இருக்கு. ஒரு மனுஷன் அவனுடைய தலையெழுத்தின் பிரகாரம் அவனுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் அவனுக்கு நல்ல விதமாக தான் அவனுடைய வாழ்க்கை போகும்னு சொல்லி அவனுடைய தலையெழுத்துல எழுதியிருக்கும், இறைவனால எழுதப்பட்டிருக்கும். ஆனால் யாராவது ஒருத்தர் அவனுடைய வளர்ச்சியின் மீது பொறாமைப்பட்டு அவனை அந்த பொறாமையின் பார்வையோடு அவனை பார்த்தால் அந்த கண் திருஷ்டி அவனை தாக்கும், அவனுடைய வளர்ச்சிக்கு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக ஏற்படும். கண் திருஷ்டி அப்படின்னா என்ன? ஒருத்தர் பொறாமை பார்வையோடு ஒரு மனிதரையோ இல்ல அந்த மனிதர் வாங்கக்கூடிய விற்கக்கூடிய பொருளையோ பார்த்தால் அதுதான் கண் திருஷ்டி. இப்போ ஒருத்தர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு, அந்த வியாபார போட்டி இருக்கும். அவர் கடைக்கு பக்கத்திலேயே இன்னொருத்தங்க கடை போட்டிருப்பாங்க, ரெண்டு பேருமே ஒரே வியாபாரம் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப இவருடைய கடைக்கு மட்டும் நல்ல வியாபாரம் ஆகுது, எதிர்த்த கடைக்காரர் நம்ம கடைக்கு யாருமே வரமாட்டேன்றாங்களே, நமக்கு வியாபாரமே ஆக மாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு ஒரு பொறாமை பார்வையோடு அந்த கடைக்காரரை பார்த்தால் அதுதான் கந்திருஷ்டி. இது எதுல தாக்கும் அப்படின்னு கேட்டா, ஒண்ணு அந்த மனிதரை தாக்கும், இல்ல அந்த மனிதர் விற்கக்கூடிய அந்த பொருளின் மீது இந்த தாக்கம் ஏற்படும். அந்த மனிதருக்கு ஏற்பட்டாலும் அது பாதிப்பு தான், அந்த மனிதர் விற்கக்கூடிய அந்த பொருளுக்கு ஏற்பட்டாலும் அது பாதிப்பு தான். அந்த மனிதருக்கு அந்த பாதிப்புனா எந்த மாதிரி ஆகும்? அந்த மனிதருக்கு உடல்நிலை சரியில்லாம போகும். பொருள் மீது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த பொருள்ல அவருக்கு பரக்கத்து இல்லாம போயிடும், அபிவிருத்தி இல்லாம போயிடும், மேற்கொண்டு அடுத்து வியாபாரமே கெட்டு போற மாதிரி ஆயிடும். இந்த கந்திஷ்டிங்கிறது எல்லா மனிதர்கள்ட்டையும் இருக்குமான்னு கேட்டா கிடையாது, எல்லா மனுஷங்கள்ட்டையும் இருக்காது. யாரு பொறாமை பார்வையோடு ஒருத்தரை பாக்குறாங்களோ, கெட்ட எண்ணத்தோட பாக்குறாங்களோ, கெட்ட குணத்தோட பாக்குறாங்களோ, அவங்களுடைய பார்வையில தான் கண் திருஷ்டிங்கிறது தாக்கும். இது சொல்ல போனா பிறந்த சின்ன குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் வயது வரம்பு இல்லாம தாக்கக்கூடிய ஒரு மோசமான நோய் தான் இந்த கண் திருஷ்டிங்கிறது. பொதுவாகவே ஒரு குழந்தை அழகா தான் இருக்கும். அதுவும் அம்மா தன்னுடைய குழந்தைய பார்க்கும்போது கண்ணே மணியே முத்தேன்னு சொல்லி கொஞ்சுவாங்க இல்லையா? அந்த குழந்தைய குளிப்பாட்டாம இருந்தாலும் அந்த தாய்க்கு அந்த குழந்தைய பார்த்தா அழகா தான் தெரியும். இல்ல அந்த குழந்தைக்கு குளிக்க வச்சு மேக்கப்லாம் பண்ணி நீட்டா பொட்டெல்லாம் வச்சு விட்டா இன்னும் அந்த தாய்க்கு அந்த குழந்தை மேல அந்த பாசம் இன்னும் அளவுக்கு அதிகமா கூடிடும். இப்ப அந்த குழந்தைய பார்க்க பக்கத்து வீட்டுக்காரங்களோ சொந்தக்காரங்களோ நண்பர்களோ யாராவது ஒருத்தர் உன் குழந்தை ரொம்ப அழகா இருக்கேம்மா அப்படின்னு ஒரு வார்த்தைய தவறான எண்ணத்தோட பொறாமை பார்வையோட அந்த குழந்தைய பார்த்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த நொடியிலிருந்து அந்த குழந்தைக்கு கந்திஷ்டி பாதிப்பு ஆரம்பமாயிடும்.
இந்த கந்திஷ்டி பாதிக்கப்படுறதுனால அந்த குழந்தையை எப்படி தாக்கும்னா, அந்த குழந்தை தூங்காம தூக்கத்துல வந்து அடம் பிடிக்கிறது, சாப்பாடு சரியாம சாப்பிடாம இருக்கிறது, அந்த குழந்தைக்கு தலைவலி, காய்ச்சல், உடம்பு வலின்னு சொல்லி இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டியால ஏற்படுறது தான். அப்போ பிறந்த ஒரு சின்ன குழந்தைக்கு கூட இந்த கண் திருஷ்டி வந்து தாக்குது அப்படின்னா அப்ப அதோடைய வீரியம் எந்த அளவுக்கு அதிகமா இருக்குங்கிறத இதுலயே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஜாதி மதம் பேதம் இல்லாம பள்ளிவாசல்ல எல்லா குழந்தையும் சின்ன சின்ன குழந்தைகளை கூட்டு வந்து என் குழந்தை சாப்பிடவே மாட்டேங்குது, என் குழந்தை தூங்கவே மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க இல்லையா? என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே இந்த கண் திருஷ்டினாலதான். பள்ளிவாசலுக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்க முதல்ல எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மருத்துவர்கிட்ட தான் போறாங்க. குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், காய்ச்சலாவே இருக்குது, என்ன ஆச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி மருத்துவர்கிட்ட கேட்பாங்க. மருத்துவர் இந்த மருந்தெல்லாம் சாப்பிடுங்கம்மா சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அந்த மருந்து சாப்பிட்டும் அந்த குழந்தைக்கு வந்து சரியாகாது. ஒருத்தன் நல்ல பெரிய மாளிகையில வாழ்ந்துட்டு இருக்கான், செல்வந்தனா இருக்கான். அந்த மாளிகையில வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரன் அவனுக்குள்ளார ஒரு தவறான எண்ணமோ தவறான செயலோ இருந்து அந்த பார்வையோட அந்த அரசனை பார்த்தான் அப்படின்னு சொன்னா அந்த கண் திருஷ்டி அந்த அரசனை தாக்கும். அந்த அரசன் அடுத்து வரக்கூடிய சில காலங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு செல்வந்தனா இருந்தானோ அதுக்கு நேர் மாறாக ஒண்ணும் இல்லாம நடுத்தெருவுக்கு வந்துருவான். சரி, இது வியாபாரத்துல மட்டும்தான் தாக்குமா, குழந்தைய மட்டும்தான் தாக்குமா அப்படின்னு கேட்டா எல்லா விஷயத்திலையும் தாக்கும். யார் யாரெல்லாம் தவறான எண்ணத்தோட ஒரு பொறாமை பார்வையோட இன்னொருத்தவங்களை பாக்குறாங்களோ அவங்களையும் தாக்கும். இப்போ ஒருத்தவங்க புதுசா ஒரு வீடு கட்டி குடி போறாங்க. அந்த வீட்டுக்கு வர போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினர் பார்த்தாலும் சரி, சொந்தக்காரங்க பார்த்தாலும் சரி, இப்போ ஒரு புது வீடு கட்டுறோம், அந்த புது வீடுக்கு கிரகப்பிரவேசம் வைப்போம், சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிடுவோம், எல்லாரும் வருவாங்க. பா என்ன அழகா வீடு கட்டியிருக்காண்டா, இந்த மாதிரி ஒரு வீடு தான் நாமளும் கட்டணும், இந்த குறுகிய காலத்திலேயே வந்து இவ்வளவு பிரம்மாண்டமான வீடை கட்டிட்டானேன்னு சொல்லி தவறான எண்ணம் கொண்ட ஒருத்தர் அந்த வீட்டை இருக்கக்கூடிய மனிதர்களையோ அந்த வீட்டையோ பார்த்து இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலோ இல்ல மனசுல நினைச்சாலோ இல்ல அந்த பொறாமை கண்ணோடு பார்த்தாலோ அடுத்த கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட ஆரம்பிக்கும். காய்ச்சலா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில அது உடல்நலக்குறைவு ஏற்பட்டுரும். இது கொஞ்சம் கொஞ்சமா இதனுடைய வீரியம் அதிகமாகி அதிகமாகி என்ன ஆகும்னா மரணத்துக்கே கொண்டு போய் விட்டுரும். ஒண்ணு மரணம் வரைக்கும் கொண்டு போகும், இல்லைன்னா அவங்களுடைய தலைவிதியவே மாத்திரும். தலைவிதியை மாத்திரும்னா அதான் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒரு நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு எதிர்காலத்துல இருக்கும். அந்த நல்ல வாழ்க்கை, அந்த எதிர்காலத்துல வரக்கூடிய இந்த நல்ல வாழ்க்கைய இந்த கண் திருஷ்டி அப்படியே நேருக்கு மாறா புரட்டி போட்டுரும்.
கணவன் மனைவிக்கு, ஒரு கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அப்பா என்ன ஒரு அந்யோன்யமா இருக்காங்க, எந்த ஒரு சண்டையும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. புருஷன் ஆசைப்பட்டதெல்லாம் பொண்டாட்டி செய்யறா, பொண்டாட்டி என்னென்னலாம் வேணும்னு கேட்கறாலோ அந்த புருஷன் வாங்கி தரான். இருந்தா இவங்கள மாதிரிதான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லவங்களும் சொல்லுவாங்க, பொறாமைப்பட்டவங்களும் சொல்லுவாங்க. அப்படி அந்த பொறாமைப்பட்டவனுடைய கண்ணில் நீங்க பட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா அவனுடைய கண் பார்வை அந்த கணவன் மனைவியை தாக்கும். அதனுடைய விளைவு அடுத்து வரக்கூடிய சில நாட்களே இந்த கணவன் மனைவி பெரிய சண்டைக்கு ஆளாவாங்க. எடுத்ததுக்கெல்லாம் சண்டை வரும், வீட்டுக்குள்ளார சண்டை வரும், வெளியே போனா சண்டை வரும், போன்ல சண்டை வரும். இதனுடைய காரணம் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா தவறான எண்ணம் கொண்ட மனிதனின் பார்வையால் ஏற்பட்ட விளைவு. நம்ம எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றேன். இப்ப விலை மதிப்புள்ள ஒரு பொருள் வந்து வீட்டுல இருக்கு, அதை வந்து பொக்கிஷமா ஃபேமிலியில பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அப்பா வந்து வீட்டை விட்டு வெளியே போறாரு. வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை வீட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு சின்ன குழந்தைங்க போட்டு உடைச்சிடுறாங்க. இப்ப அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பயமாவே இருக்கும், ஆஹா இந்த பொருளை நம்ம உடைச்சிட்டோமே, இப்ப நம்ம அப்பாவுக்கு தெரிஞ்சு நம்மளை வந்து ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாரு, அடிப்பாரு, திட்டுவாரு, நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லி பயந்து நடுங்கிட்டு இருக்கோம். வெளியே போன அப்பா இப்ப திரும்ப வீட்டுக்கு வருவாரு. வீட்டுக்கு வந்தோடனே அந்த பொருளை பார்ப்பாரு. அந்த பொருள் உடஞ்சி கிடக்கிறத பார்த்தோன்னே ஒன்றும் பண்ண மாட்டாரு. அந்த குழந்தைங்களை பார்த்து ஒரே ஒரு கோப பார்வையை தான் பார்ப்பாரு. அந்த கோப பார்வையை பார்த்த உடனே அந்த குழந்தைங்க அப்படியே நடுநடுங்கி போகும். ஹார்ட் பீட் பல்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா ஏறும், ப்ரெஷர் ஏறும், அப்படியே அந்த உடம்பெல்லாம் நடுக்கிறத அந்த குழந்தைங்க வந்து உணர ஆரம்பிக்கும். பொதுவாகவே இது நமக்கும் பொருந்தும். ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா மாட்டிடுவோமோ அப்படிங்கிற பயத்துல நம்ம உடம்பெல்லாம் பதறும் பாத்தீங்களா? இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? அந்த கண் பார்வை. ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைங்களுடைய பயத்தை காட்டுறதுக்கு ஒரு கண் பார்வை தான் வந்து காட்டுறாரு. அந்த கண் பார்வைக்கே அந்த குழந்தை பயப்படுதுன்னா அப்ப இந்த கண் திருஷ்டிக்கும் இதே மாதிரி தான். இப்ப இந்த கண்ணீர்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கும் நமக்கு வந்து ஒரு வழி சொல்லி கொடுத்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர பிள்ளைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுக்கு இந்த துவா வந்து ஓத சொல்லி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன துவானா, அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாமா. பரக்கத்தான நோய்களை குணப்படுத்தக்கூடிய அல்லாஹ்வின் வார்த்தைகளை கொண்டும் ஷைத்தான் மற்றும் விஷ ஜந்துக்களின் தீங்கை விட்டும் தீங்கு ஏற்படுத்தக்கூடிய கண்திருஷ்டியை விட்டும் யா allah நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த துவாவை யார் வளமையா ஓதி கொண்டு வராங்களோ இன்ஷா allah அவங்களுக்கு கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாக்கப்படுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜஸாக்கல்லாஹ்.